நீங்கள் பேக்கரி போறீங்கன்னா கண்டிப்பா இதை பார்க்காம சாப்பிடாதீங்க. நாம் ஒரு கடைக்கோ அல்லது பேக்கரிக்கு சென்றாலோ நாம் முதலில் பப்ஸ் அல்லது கேக் தான் வாங்கி சாப்பிடுவோம். அதுவும் சிறுவர்களுக்கு வாங்கி கொடுப்போம். ஆனால் அது இன்று செய்ததா என்று யாராவது கேட்டிருப்போமா? அப்படி நாம் கேட்காததால் சில பேக்கரியில் நாள்பட்ட, அதாவது காலாவதியான உணவு பண்டங்களை விற்பனை செய்கின்றனர். அதை சாப்பிடுவதால் உயிருக்கு ஆபத்தாக கூட முடிகின்றது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தம்பம்பட்டி செல்லும் சாலையில் நாகியம்பட்டி பேருந்து நிறுத்தம் பகுதியில் ராஜி என்பவருக்கு சொந்தமான பேக்கரி செயல்பட்டு வருகிறது. இந்த பேக்கரியில் அதே பகுதியைச் சேர்ந்த 35 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் வேக வைத்த கேக் வாங்கி சாப்பிட்டுள்ளார். அப்போது கேக்கில் இறந்த நிலையில் இருந்த பல்லியை கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் தம்மம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இதுகுறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் ஆத்தூர் மற்றும் தலைவாசல் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பேக்கரியில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது உணவு பாதுகாப்பு உரிமம் காட்சிப்படுத்தப்படவில்லை. காலாவதியான மற்றும் தேதி குறிப்பிடாமல் இருந்த பேக்கரி வகைகள் மற்றும் நொறுக்கு தீனி வகைகள் கண்டறியப்பட்டு கைப்பற்றப்பட்டது. உணவு மற்றும் கேக் வகைகள் தயாரிக்கும் இடம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இல்லாமல் இருப்பது தெரியவந்தது. இதன் காரணங்களை சுட்டிக்காட்டி உணவு தரங்கள் சட்டம் 2006இன் படி 55, 26 மற்றும் 27 பிரிவுகளின்படி பேக்கரி உரிமையாளர் ராஜுவிற்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கினர். தொடர்ந்து தற்காலிகமாக வியாபாரத்தை நிறுத்தி வைத்து பேக்கரிக்கு சீல் வைத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இச்சம்பவம் குறித்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுவாகவே நாம் எந்த பொருட்கள் வாங்கினாலும் அந்த பொருள் எப்படி இருக்கும் என்பதை விட அது காலாவதி ஆகிவிட்டதா இல்லையா என்பதைத்தான் முதலில் பார்க்க வேண்டும்.